அடே பேதியில போறவனே, நீ ஏன்டா என்ன பீதியை கலப்புற? ஐயோ, பயமாக்குதுப்பா. அடா பாவி, கத கத கதன்னு வேவுது. இவன் 10 சொட்டு பொண்ணு வரான. யார் சாமி இவன்? இரு கிட்டா அச்சு புட்டான் அச்சு புட்டான. டேய், யார் ஏரியால வந்து யார் ஒதிக்கிறா? செஞ்சிருவான் பாத்துக்கோ.
என்ன குழம்பு?
<laughs> No, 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 no.
அடே மாப்பிள்ள முனியாண்டியா, என்னவா இந்த பார்த்தோம்?
அது எதுவும் இல்ல தலைவரா, நம்ம பொண்டாட்டி கோகிலா எப்படி இருக்குதுன்னு பார்க்க வந்தேன்.
யாராச்சும் பொண்ணு ஐயோ, நம்ம பொண்டாட்டி பார்க்கலாம். அப்புறம் அச்சு புடம் பார்த்துவா, ஓடி புட, இல்லைன்னா சொல்ல போயிட்டு அடிப்பேன். அடே மென்டல் பையில, எதுக்குடா ஒண்ணுதுடா? எதுக்கு ஓடுறானே தெரியலப்பா. இரு மடக்கு. அடோ, போச்சுடா போச்சுடா, மேலேயா உயினாப்பா. அரே பைத்தியக்காரா, நான் சிவனே இருந்தா இருந்த என் ஏன்டா வந்து சீண்டுன? எல்லாம் சீண்டுன உன்னை நீ எங்க போனாலும் விட மாட்டா. இருடா, பின்னாடியே வர பின்னாடியே வர. என்ன திரும்பி இப்படி வரையா? வர வர வர, இரு வாடா, நீ இன்னைக்கு காலிடா.